உகாண்டாவின் முகோனோ மாவட்டத்தில் வசிக்கிறார் நாற்பத்தி இரண்டு வயது மரியம் நபடான்சி. ஆப்பிரிக்க நாடுகளிலேயே அதிக குழந்தைகள் பெற்ற தாய் இவர்தான். தன்னுடைய வாழ்நாளில் பதினெட்டு ஆண்டுகளை பிரசவத்திலேயே கழித்திருக்கும் இவருக்கு நாற்பத்தி நான்கு குழந்தைகள். இவற்றில் ஆறு இரட்டை குழந்தைகள், நான்கு முறை மூன்று குழந்தைகள், மூன்று முறை நான்கு குழந்தைகள், எட்டு தனி குழந்தைகள் என்று பிரசவித்திருக்கிறார். நாற்பத்தி நான்கு குழந்தைகளில் தற்போது முப்பத்தி எட்டு குழந்தைகள் உயிருடன் இருக்கின்றனர். தனியாளாக இத்தனை குழந்தைகளையும் பார்த்துக் கொள்கிறார் மரியம். என்னை பன்னெண்டு வயதில் இருபத்தி எட்டு வருடம் மூத்தவருக்கு திருமணம் செய்து வைத்துவிட்டனர். அவருக்கு நான் மட்டும் மனைவியல்ல, பல பெண்கள் மூலம் ஏராளமான குழந்தைகள் உண்டு. வெளியில் வேலை செய்து சம்பாதிக்க வேண்டும். வீட்டிலும் கடுமையான வேலை இருக்கும். இதில் பெரும்பாலும் நான் கர்ப்பத்தோடு தான் இருப்பேன். ஆனாலும் குழந்தைகள் மூலமே கொஞ்சம் மகிழ்ச்சியும் வாழ்க்கை மீதான பற்றும் எனக்கு ஏற்பட்டது. கணவருக்கு பல்வேறு ஊர்களில் மனைவிகள் இருந்ததால் ஆண்டுக்கு ஒரு முறை இரவில் தான் இங்கே வருவார். குடும்பம் நடத்துவார். அதிகாலை குழந்தைகள் கண் விழிப்பதற்குள் கிளம்பி விடுவார். என் மூத்த மகனே பதிமூன்று வயதில் தான் அவன் அப்பாவை பார்த்தான். என்னுடைய பல குழந்தைகள் அவரை இதுவரை பார்த்ததில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு பதிமூன்று வயதில் இரட்டை குழந்தைகள் பிறந்தன. அதற்கு பிறகு இரண்டு, மூன்று, நான்கு என்று குழந்தைகள் பிறந்து கொண்டே இருந்தன. இப்படி ஆப்பிரிக்காவில் ஒரே தாய் மூலம் நாற்பத்தி நான்கு குழந்தைகளை பெற்றெடுத்தது நான் மட்டும்தான் என்கிறார்கள். இருபத்தி ஐந்தாவது குழந்தை பிறந்த பிறகு மருத்துவரிடம் சென்றேன். வயிற்றில் உருவான கருவை கலைக்க சொன்னேன். பல கருக்கள் இருந்ததால் கலைப்பது உயிருக்கு ஆபத்தாக முடியும் என்று கூறிவிட்டார். இப்படி ஒவ்வொரு முறை வாந்தி எடுக்கும் போதும் மருத்துவரிடம் செல்வேன். அவரும் இது மரபணு பிரச்சனை, அதிகமான சினை முட்டைகள் உருவாகின்றன, கலைக்க முடியாது என்று கூறிவிடுவார். நாற்பத்தி நான்காவது குழந்தைக்கு பிறகு கர்ப்பப்பையை நீக்கிவிட்டேன். ஒரு நாளைக்கு பத்து கிலோ சோளமாவு, நான்கு கிலோ சர்க்கரை, மூன்று பாக்ஸ் எங்கள் குடும்பத்துக்கு தேவைப்படுகிறது. நிரந்தர வேலை இல்லாவிட்டாலும் தினமும் எங்காவது வேலைக்கு சென்று விடுவேன். ஒரு நாள் கூட உடல்நிலை சரியில்லை என்று வீட்டில் இருக்க முடியாது. எப்படியோ இதுவரை குழந்தைகளுக்கு பட்டினி போடாமல் வாழ்ந்து வருகிறேன் என்கிறார் மரியம். இவரது கதை வெளிவந்த பிறகு சில அமைப்புகள் நன்கொடை திரட்டி கொடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றன.